ஏப்ரல் 1 முதல் நகரம் முழுவதும் கழிவு சேகரிப்பு மற்றும் அகற்றலை மேம்படுத்துவதற்கான முயற்சியின் ஒரு பகுதியாக பெங்களூரு மக்கள் கட்டாய திடக்கழிவு மேலாண்மை பயனர் கட்டணத்தை செலுத்த வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. புருஹத் பெங்களூரு மகாநகர பாலிகே அனைத்து சொத்து உரிமையாளர்களும் கழிவு மேலாண்மைக்கு பங்களிப்பதை கட்டாயமாக்கியுள்ளது. சொத்து வரியுடன் குப்பை வரி கட்டணங்களும் வசூலிக்கப்படுகின்றன. நடப்பு நிதியாண்டில் இந்த முயற்சியின் மூலம் 685 ரூபாய் கோடியை ஈட்ட நகரம் இலக்கு வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சொத்து அளவை பொறுத்து பயனர் கட்டணம். SWM கட்டணம் குடியிருப்பு சொத்துக்களின் கட்டப்பட்ட பரப்பளவை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது. 600 சதுர அடி வரை மாதத்திற்கு 10 ரூபாய். 600 1000 சதுர அடி மாதத்திற்கு 50 ரூபாய். 1000 2000 சதுர அடி மாதத்திற்கு 100 ரூபாய். 2000 3000 சதுர அடி மாதத்திற்கு 150 ரூபாய். 3000 4000 சதுர அடி மாதத்திற்கு 200 ரூபாய். 4000 சதுர அடிக்கு மேல் மாதத்திற்கு 400 ரூபாய். விற்பனை மைய இயந்திரங்களுடன் கூடிய BBMP மார்ஷல்கள் இந்த கட்டணங்களை வசூலிக்க உதவுவார்கள். இடத்திலேயே கழிவு செயலாக்கத்தை பின்பற்றாத மொத்த கழிவு உற்பத்தியாளர்கள் ஒரு கிலோகிராம் கழிவுக்கு கூடுதலாக 12 ரூபாய் செலுத்த வேண்டும். இருப்பினும் இடத்திலேயே உரமாக்கலை செயல்படுத்துபவர்கள் ஒரு கிலோகிராமுக்கு 3 ரூபாய் தள்ளுபடி பெறுவார்கள். பெங்களூருவின் கழிவு மேலாண்மை உள்கட்டமைப்பை மேம்படுத்த பெங்களூரு திடக்கழிவு மேலாண்மை நிறுவனத்திற்கு BSWML 1400 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒரு நாளைக்கு 1226 மெட்ரிக் டன்கள் பதப்படுத்தும் திறன் கொண்ட ஒரு பொருள் மீட்பு வசதி 104 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் எனவும் கூடுதலாக 50 MTPD bio-CNG அலகு இந்திய எரிவாயு ஆணையத்துடன் இணைந்து 300 MTPD ஆலையுடன் இணைந்து செயல்படத் தொடங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 4 பயோமெத்தனைசேஷன் ஆலைகள் மற்றும் 8 MTPD விலங்கு கழிவுகளை அகற்றி எரிக்கும் வசதியும் இந்த திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் மத்திய பெட்ரோ கெமிக்கல்ஸ் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்துடன் இணைந்து ஒரு நாளைக்கு 5 டன் பிளாஸ்டிக் மற்றும் மின்கழிவு பதப்படுத்தும் அலகை நிறுவும் முன்னோடி திட்டம் உருவாக்க.